அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். குரு நாடி ஜோதிட நிலையம், Vaitheeswaran Koil, பாரம்பரிய கணித ஜோதிடர் மற்றும் நாடி ஜோதிடர் ஜெய செல்வகணபதி. கர்மாவின் வழிப்படி, கிரகங்களுடைய இணைவுபடி மனிதர்களுக்கு உடற்பிணி உடல் பிணி என்பது ஏற்படும். அது ஏற்படுகிறது. அந்த மாதிரி உடற்பிணிக்கு தீர்க்க முடியாத உடற்பிணி, பல முயற்சி செய்தும் தொடர்ச்சியாக ஆரோக்கியத்தில் தொய்வு, இதனால் மனச்சோர்வு அடைந்தவர்கள் பல கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இது மாதிரி எனக்கு உடம்பு ஆரோக்கியம் பெற முடியல, திடகாத்திரமா இருக்க முடியல, நீண்ட வைத்திய செலவு ஏற்படுது அப்படின்னு சொல்றவங்க செல்ல வேண்டிய திருத்தலம் திருக்காரவாசல். திருக்காரவாசல்ங்கிறது திருவாரூருக்கும் திருத்துறைப்பூண்டிக்கும் இடையில இருக்கு. திருக்காரவாசல் கண்ணாயிரநாதர் அந்த ஆலயத்திற்கு பௌர்ணமி தினத்துல போகணும். நீங்க போகணும்னா அந்த ஆலயத்துக்கு பௌர்ணமி பௌர்ணமி தினத்துல போயிட்டாங்க பாத்தீங்கன்னா வெண்ணெய் தானம் பண்ணணும். வெண்ணெய் வெண்ணெய் இருக்குங்களா, பசு வெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த பசு வெண்ணெயை வந்து தானம் பண்ணணும். பசு வெண்ணெயை உங்களால முடிஞ்சது நூறு கிராம் ஆயிட்டு போய் தானம் பண்ணலாம், ஐம்பது கிராம் கொடுக்கலாம். அளவீடு கிடையாது. ஒரு கிலோ தான் கொடுக்கணும், அரை கிலோ தான் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய மனமகிழ்ச்சிக்கு தகுந்த மாதிரி நீங்க கொடுக்கலாம். இதை கொடுத்துட்டு அந்த சாமிக்கும் அம்பாளுக்கும் மாலை சாத்தி அர்ச்சனை செய்துட்டு வழிபாடு பண்ணிட்டு, அது மாதிரி முச்சாதம் மூணு சாதங்கிறது, மூணு விதமான சாதம், மூணு வகையான சாதங்கள், என்ன வகை வேணாலும் இருக்கலாம். ஒரு இனிப்பு, ரெண்டு பேர் சாதம், மூணு வகையான சாதம். இந்த மூணு வகையான சாதங்களை அந்த அன்னதானமாக நீங்க பரிமாற வேண்டும். மூணு வகையான சாதங்களை அன்னதானங்களா பரிமாறிட்டு அங்கிருந்து நீங்க ஆலயத்திற்கு வெளியில வந்து கோதானம், பசுமாடு இருந்ததுன்னா அந்த பசுமாட்டுக்கு தானம், வாழைப்பழம், கீரை, அந்த மாதிரி ஏதாவது தானங்கள் செய்துவிட்டு ஆசீர்வாதம் பெற்று வந்தால் தங்களுடைய உடற்பணி என்பது படிப்படியாக நிவாரணம் பெற்று தாங்கள் நலமுடன் ஆரோக்கியமோ ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு வழிவகை செய்யும். நன்றி, வணக்கம்.